கோடாரி இல்லாதவனுக்கு கோடாரியை வச்சு வெட்டி பழக்கம் இருக்குமா? ஆனாலும் விசுவாசத்துல அவன் என்ன பண்ணிட்டான்? ஸ்டெப் எடுத்து வச்சுட்டான். இரவல் வாங்கிட்டான். இரவல் வாங்கி என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, வெட்ட ஆரம்பிக்கும் போது ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி விழுத்துகையில், வெட்டி விழுத்துகைன்னா வெட்டி கீழே போடும்போது, ஆமென், அவன் கோடாரி தண்ணீரில் விழுந்தது. தண்ணீர்ல விழுந்தது. அவன் ஐயோன்ட்டான். ஐயோ என் ஆண்டவனே, அது இரவலாக வாங்கப்பட்டது என்று என்ன செய்தானா? கூவினா. கூவினா. உடனே எலிசா சொல்றாரு, தேவனுடைய மனுஷன் கேட்கிறான், அது எங்கே விழுந்தது? ஆண்டவரே விழுந்துட்டு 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 எங்க விழுந்துச்சு? இந்த பகல் வேளையிலே விசுவாசத்துல நீங்க நாலு ஸ்டெப் எடுத்து வச்சீங்க, அஞ்சாவது ஸ்டெப் விழுந்துட்டீங்க, புலம்பிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு கர்த்தர் கேட்கிறார், எங்க விழுந்ததோ அங்கிருந்து ஒண்ணு நான் மீண்டும் துவங்க வைக்க போகிறேன்.